ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண காலம் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு பரணி தீபத்தை பற்றின சிறப்புகள், எப்போது வீட்டில் எதற்காக ஏற்ற வேண்டும், அந்த எந்த நேரத்தில் எப்படி விளக்கு ஏற்றினால் பாவம் தீரும் அப்படிங்கிறத பற்றின முழு காணொளி. இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல சிவபெருமான் சன்னதியில ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு அதன் பிறகு அதிலிருந்து 5 தீபங்களாக ஏற்றக்கூடியதாக இருக்கும். பிறகு மீண்டும் அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பெயர்தான் பரணி தீபம் அப்படின்ற பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவது பரணி தீபம் அப்படின்னு சொல்லலாம். கோவில்ல மட்டுமல்லாத வீடுகளை திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது, வீட்டுல பரணி தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகிறது அப்படின்றத பத்தி முழுசா பார்க்கலாம். இந்த ஆண்டு பரணி தீபம் எப்போது வருகிறது, இந்த நாள்ல வீட்டுல எப்படி பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதம். இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் இன்றும் பல பேரிடம் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலானவர்கள் திருக்கார்த்திகை துவங்கி 3 நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகிறார்கள். இந்த உண்மையிலே சொல்ல போனா திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பஞ்சராத்திர தீபம் என 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவது சரியான முறையாகும். இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்கும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கும், பஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்கும் ஏற்றுகிறோம். இந்த பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுது அப்படின்னு சொன்னா, சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த அந்த திருநாளை தான் நம்ம திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு கொண்டாடுறோம். அதுபோல ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுவதும் தெரியும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில திருக்கார்த்திகை அன்று அதிகாலையிலே பரணி தீபம் ஏற்றுவார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் வீடுகளில் எதற்காக பரணி தீபம் ஏற்றணும்?
அதுவும் யமதர்ம ராஜாவுக்கு ஏற்ற வேண்டுமா அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பாக வரும். யமன் என்றால் அனைவருக்கும் ஒரு பயம். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்று கேட்க தோன்றும். இதற்கு ஒரு புராண கதை ஒன்று இருக்கிறது. இந்த புராண கதையில பரணி தீபம் எப்படி தோன்றிய கதை. நசிகேதன் அப்படிங்கிற ஒருத்தர் தந்தை, அவருடைய ஒரு தந்தையும் மகனும் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தந்தை யாகம் ஒன்றை நடத்துறார். அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையோட சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவரும் கேட்கறதெல்லாம் கொடுத்துருக்கீங்க, இப்படியே கொடுத்தா எனக்கு என்ன கடைசியில இருக்கும், விட்டா யாராவது வந்து கேட்டா என்னையும் தானமா கொடுத்து விடுவீங்க போல இருக்கே அப்படின்னு கோவமா கேட்கிறான். அதை கேட்ட அவரது தந்தை, ஆமாமா உண்மையா நான் உன்னை தானமா தான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றார். இதை கேட்டு மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமா கொடுக்க போறீங்க என கேட்க அவர் தந்தையோ, யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்க போறேன் அப்படின்னு தானமாக கொடுத்தே விட்டார். பரணி தீபம் ஏற்றதுக்கு காரணம் என்னன்னு இந்த கதை மூலயமா நீங்க தெரிஞ்சுக்கணும். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு செல்லக்கூடிய விஷயமாக நசிகேதனுக்கு அமைஞ்சிச்சு. அங்க மனிதர்கள் படும் துன்பங்களை கண்டு பயமும் குழப்பமும் அடைந்த நசிகேதன் அது பற்றி யமதர்ம ராஜாவுடன் பலவிதமான கேள்விகளை கேட்கிறார். மனிதர்கள் பூமியில் தான் பலவிதமான துன்பங்களை அனுபவித்து வருகிறார்கள் என்றால் இங்கும் அவர்களுக்கு துன்பம் தானா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பதிலளித்த யமதர்ம ராஜா, அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை என்றார். இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்கிறார். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்கிறார் யமதர்ம ராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீர்வதற்காக என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது யமதர்ம ராஜா கூறிய வழிகளில் ஒன்றுதான் பரணி தீபம். இந்த கார்த்திகை மாதத்துல வரும் பரணி நட்சத்திரம் என்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்களோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவதனை இன்றி நலமுடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் அல்லாமல் மார்கழி மாதம் என்பதை தேவர்களுடைய விடியற்காலை என்று சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் இவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நம்மளுக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியோட திரு அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வீட்டுல முன்னோர்களுடைய தேவர்களுடைய அருள் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். அப்போ நம்ம பொருளாதார ரீதியும் அங்க மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கும். இந்த பரணி தீபம் 2024 இந்த வீட்டில் ஏற்றும் முறை எப்படி? இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. டிசம்பர் 12ஆம் தேதி காலை 8:20 மணிக்கு துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் உள்ளது. யமதர்ம ராஜாவுக்கு பிரியமான பரணி நட்சத்திரத்தன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை 6 மணிக்கு, அதாவது 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கியதாகும். உலகில் உள்ள பஞ்சபூதங்கள் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களுக்கு ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பலத்தை எடுத்துக்குங்க, கோலம் போட்டு அனைத்து திசைகளும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக 5 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில வழக்கமாக ஏற்றும் தீபங்களுடன் சேர்த்து இந்த 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். மணப்பலகையில கோலமிட்டு அதன் மீது இந்த விளக்குகளை ஏற்றலாம். அப்படி ஏற்று வழிபடும் போது யமனால் வருகின்ற கண்டங்கள், மரண பயங்கள், பொருளாதாரத்துல லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய முழு அருள் திருவருள், பெருமாளுடைய திருவருள் அப்படிங்கிறதெல்லாம் நெகட்டிவெல்லாம் ரிமூவ் பண்ணி பாசிட்டிவாக உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த பரணி தீபத்தை யம ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய பரணி தீபத்தை கொண்டாட மிகப்பெரிய உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றமும், அதன் பிறகு உங்க வாழ்க்கையில ஏற்படுகின்ற ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி பெறக்கூடியதாகவும் இந்த பரணி தீபம் ஏத்துவனுடைய தாத்பரியத்தை இப்போ புரிந்து கொண்டீர்கள். இந்த பரணி தீபம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒளியும் ஜோதியுமாக நட்சத்திரமாக நீங்க ஜொலிக்க போவது, ஜோதியாக உங்க வாழ்க்கையில ஒரு ஜோதியாக அது விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் உங்க வாழ்க்கையில ஜோதியை ஏற்றுவீர்கள், பிரகாசிப்பீர்கள் என்று சொல்லி இன்னொரு ஒரு நல்ல பதிவுகள்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் சஃப்னா. நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.